Forty eight hours, within forty eight hours நான் high intensity training work out பண்ணிட்டு இருக்கேன். எப்படி ரிக்கவர் ஆனேன், என்ன ஏதுன்னு தெரியாது. அந்த சிம்டம்ஸ் வந்த எல்லாருமே அந்த டைமில் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிருக்காங்க. அண்ட் அது எனக்கு ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி. அதுக்கப்புறமா தான் என் லைஃப்பில் குக் வித் கோமாளி நடந்தது. ஹாப்பி ஹப்ஸ் நைன் கண்ட்ரீஸ்க்கு நாங்கள் சப்ளை பண்ண ஆரம்பித்தோம். தரின்னு இன்னொரு பிராண்ட் லான்ச் பண்ணோம். bigg boss ஹிந்தி நடந்தது. Everything after that one incident.
வா.
So அந்த டைமில் குக் அந்த இந்த இன்சிடென்ட் தாமு அப்பா கிட்ட நான் ஒரு தடவை சொல்லும் போது தான் அவர் சொன்னார், நான் கேதார்நாத் போகும்போது எனக்கு யாரோ இது கொடுத்தாங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க போட்டு ஒன்று எங்கள் வீட்டு பூஜை ரூம்லேயே இருக்குது, நிறைய பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், வேணும்னா வந்து எடுத்துக்குங்கன்னு. கரெக்டாக ஏதாவது ஒரு தடங்கல் வரும், அவங்களால வர முடியாமல் போயிடும். ரெண்டு வருஷமா அப்படியே இருக்கு, உன்னால முடிஞ்சா நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு. அப்பா ஓகேப்பா நான் திங்கக்கிழமை வரேன்னு சொல்லி மண்டே நான் பாட்டுக்கு தலை குளிச்சுட்டு போய் ஜாலியாக எடுத்துட்டு வந்துட்டேன்.